saravanans here it's your unified teach let's go to the lesson Ninth standard science unit nayan universe 9.2 the solar system if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon for notification 9.2 the solar system sun and the celestial bodies which revolve around it form the solar system it consists of large number of bodies such as planets comets asteroids and meteors manavargale suriyan matrum அதை சுற்றி வரும் வான் பொருட்கள் அனைத்தும் சேர்ந்ததே சூரிய மண்டலமாகும் அதில் கோள்கள் கோள்கள்மீன்கள் சிறுகோள்கள் மற்றும் விண்கற்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்கும் த கிராவிடேஷனல் போர்ஸ் ஆப் அட்ராக்ஷன் பிட்வீன் தி சன் அண்ட் தீஸ் ஆப்ஜெக்ட்ஸ் கீப் தம் ரிவால்விங் அரௌண்ட் இட் சூரியனுக்கும் அப்பொருட்களுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையினால் அவை சூரியனை சுற்றி வருகின்றன தி சன் இஸ் எ மீடியம் star ஸ்டார் எ வெரி spinning ஸ்பின்னிங் of hot gases. சூரியன் ஒரு நடுத்தர அளவுடைய விண்மீன் அது மிக அதிக வெப்பமுள்ள சுழன்று கொண்டிருக்கக்கூடிய வாயு பந்து ஆகும் த்ரீ குவாட்டர்ஸ் ஆப் தி சன் ஹாஸ் ஹைட்ரஜன் கேஸ் அண்ட் ஒன் குவார்டர் ஹேஸ் ஹீலியம் கேஸ் இட் இஸ் ஓவர் எ மில்லியன் டைம்ஸ் பிக் அஸ் தி இயர் அதாவது அதன் முக்கால் பகுதி ஹைட்ரஜன் வாயுவாலும் கால்பகுதி ஹீலியம் வாயுவாலும் நிரம்பியுள்ளது அது பூமியை விட மில்லியன் மடங்கு பெரியது ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் கம்பைன் ஆர் ஃப்யூஸ் டுகெதர் டு ஃபார்ம் ஹீலியம் அண்டர் எனார்மஸ் அதிக அழுத்தத்தில் ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து ஹீலியம் அணுக்களாக மாறுகின்றன திஸ் ப்ராசஸ் கால்டு நியூக்ளியர் ஃபியூஷன் ரிலீசஸ் எனார்மஸ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி அஸ் லைட் AND ஹீட் இட் இஸ் திஸ் எனர்ஜி விச் மேக்ஸ் சன் ஷைன் அண்ட் PROVIDE ஹீட் மாணவர்களே அணுக்கரு இணைவு என அழைக்கப்படும் இந்த நிகழ்வினால் பெருமளவு ஆற்றல் ஒலி மற்றும் வெப்ப வடிவில் உருவாகின்றது இந்த ஆற்றலினால் சூரியன் ஒளிர்கின்றது மேலும் வெப்பத்தை அளிக்கின்றது Sun is situated at the center of the solar system. The strong gravitational fields cause other solar matter mainly planets, asteroids, comets, meteorites and other debris to orbit around it. Adavad Suria அதன் வலிமையான ஈர்ப்பு புலத்தினால் பிற சூரிய பொருட்கள் கோள்கள் சிறுகோள்கள் வால் விண்மீன்கள் விண்கற்கள் மற்றும் பிற சிதைவுற்ற பொருட்கள் யாவும் சூரியனை சுற்றி வருகின்றன சன் இஸ் பிலீவ்டு டு பி மோர் தென் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் இயர்ஸ் ஓல்டு ஏறத்தாழ நாலு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக சூரியன் இருந்து வருகிறது ஃபார்மேஷன் of தி சன் அட் த டைம் of தி பிக் பேங் ஹைட்ரஜன் கேஸ் condensed டு ஃபார்ம் ஹியூஜ் கிளவுட்ஸ் விச் லேட்டர் concentrated அண்ட் formed தி நியூமரஸ் galaxies மாணவர்களே பெருவெடிப்பின் போது வெப்பமான ஹைட்ரஜன் வாயுக்கள் குளிர்வடைந்து மிக பெரிய மேகங்களை உருவாக்கின பின்னர் அவை மேலும் அடர்வு மிகுந்து விண்மின் திரல்களை உருவாக்கின சம் ஆப் த ஹைட்ரஜன் கேஸ் வாஸ் லெப்ட் ஃப்ரீ அண்ட் floating ஃபிளோட்டிங் அரவுண்ட் இன் அவர் கேலக்ஸி வித் டைம் டியூ டு சம் சேஞ்சஸ் திஸ் ஃப்ரீ floating ஹைட்ரஜன் கேஸ் concentrated அண்ட் பேவ்டு வே ஃபார் தி ஃபார்மேஷன் ஆஃப் தி sun and solar system. அதாவது மீதமிருந்த ஹைட்ரஜன் வாயுக்கள் அங்குமிங்குமாக மிதந்து கொண்டிருந்த நிலையில் காலப்போக்கில் ஹைட்ரஜன் வாயுக்களின் அடர்வு மிகுந்து சூரியன் மற்றும் சூரிய மண்டலமானது உருவாக காரணமானது கிராஜுவலி தி சன் அண்ட் தி சோலார் சிஸ்டம் டேர்ன்டு எ ஸ்லோலி ஸ்பின்னிங் மாலிகுலார் கிளவுட் கம்போஸ்ட் ஆப் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் அலாங் வித் டஸ்ட் நாளடைவில் அவை மெதுவாக சுற்றக்கூடிய தன்மையை அடைந்தன ஹைட்ரஜன் ஹீலியம் வாயுக்கள் மற்றும் தூசுகள் கொண்ட திரச்சியை அவை உள்ளடக்கி இருந்தன The cloud started to undergo the process of compression as a result of its own gravity. Its excessive and high speed spinning ultimately resulted in its flattening into a giant disk. மானவர்களே ஈர்ப்பின் காரணமாக அவை அழுத்தமடைந்து இருகின சூரியனின் வேகம் அதிகரித்தபோது அதன் மேற்பரப்பு தட்டையாகி போன்று மாறியது Where is the edge of the solar system? The answer is not so simple. You could say it's where the planets end. But the sun's magnetism can be felt far beyond that. And the sun's gravity stretches even farther. Like everything in exploration, it depends on how far you're willing to go. Let us see about 9.2.2 planets on the next video. This video is available in Tabil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.